சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய விசுவாச வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான நல்ல வருடமாக வருகின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் கால்நடை சார்ந்த விஷயங்கள், பசுமாடு சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான கால்நடைகள் உற்பத்திகள் ரொம்ப அதீதமாகவும் அபரிமிதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் வரிகளாக அமையுது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருடத்தில் நல்ல மழை பொழிவதற்காக நல்ல வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. முக்கியமாக குழந்தைகளுக்கு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் மூலமாக அறியப்படுகின்றது. அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விசுவாச வருடம். அதாவது ஒரு வருடம் சாதாரணமாக பார்க்குறப்ப குரு பயிற்சி வரும். அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வராமலும் இருக்கும், இல்லை சனி பயிற்சி வராமலும் இருக்கும். குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கும். அல்லது வந்து ராகு கேது பயிற்சி வரும், சனி பயிற்சி வராது. அல்லது சனி பயிற்சி வரும், ராகு கேது பயிற்சி வராது. ஆனால் இந்த விசுவாச வருடம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 2025 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி வருகிறது. அதே போல் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி அந்த இதில் வந்து குரு பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த விசுவாச வருடம் ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பயிற்சி வருகிறது. இப்படின்னு இந்த இதில் வந்து ஒரு முக்கியமாக எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகளும் இருக்கு. 9 கிரகமும் இந்த வருடம் பயிற்சி இருக்கு. அதாவது ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அதே போல சனி பகவானை பார்த்தோம்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்படின்னு முக்கியமான எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இந்த விசுவாச வருடம் தமிழ் வருடம் வருகிறது. இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, இதில் இந்த வருடம் என்னென்ன செய்யணும், எப்படியெல்லாம் நீங்கள் இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கடக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருடத்தினுடைய பலனை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா கடக ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே நடந்த, இப்போ நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அஷ்டம சனியாகட்டும், அதே மாதிரி ஒரு 2.5 வருடத்திற்கு முன்னாடி வந்த கண்டக சனியாகட்டும், அதற்கு முன்னாடி வந்த அஷ்டமத்தில் ஏற்பட்ட குருவினுடைய காலமாகட்டும், சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இறகுமுகமான சூழ்நிலை அல்லது மந்தமான சூழ்நிலை, ஒரு வளர்ச்சி அல்ல, அல்லது அதே சூழ்நிலை தான் போய்கொண்டிருக்கு. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு வேலை செய்து கொண்டிருக்கீங்க அல்லது ஒரு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கீங்க, அதன் மூலமாக ஒரு மாதம் ஒரு 10 லட்சம் ரூபா உங்களுக்கு வருமானம் வருது அல்லது ஏதோ வியாபாரம் வருது, லாபம் வருது அப்படின்னா ஒரு 2 வருடம் கழித்து இதே 10 லட்சம் ரூபா வந்தா நீங்கள் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்றால் இல்லை. இன்றைய தினம் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள் எப்படி இருக்கோ அடுத்த மாதம் அல்லது அடுத்த வருடம் அது கொஞ்சம் உயர்ந்திருக்க வேண்டும் இல்லைங்களா? அப்படி உயர்ந்தால்தான் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஒரே சூழ்நிலையில் இருந்தா அது சரியான வளர்ச்சி அல்ல அப்படிங்கிறது என்ன நிதர்சனமோ அதே மாதிரிதான் கடகராசிக்காரங்க மறுபடியும் ரொம்ப ஆரம்பித்த இடத்துல இருந்து கொஞ்சம் ரொம்ப கூட வளராம அப்படியேன சூழ்நிலையில ஒரு அமுக்கமான சூழ்நிலை ஏற்படுதுங்க அவங்களுக்கு. எதனாலன்னா உங்க சொன்ன மாதிரிதான் அஷ்டமத்தில் இருந்த குருகாலம், அடுத்தது வந்து கண்டக சனி ஆரம்பித்த காலம், இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய அஷ்டம சனி காலம் அப்படின்னு கடந்த பல வருடமாக கொஞ்சம் சுணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படுதுங்க. குரு பகவானினுடைய காலங்களும் அப்படிங்கிறதும் இப்போ 12ஆம் பாவத்துக்கு வராரு. அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நடக்கக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஃபினாமினல் ராகு கேதுவனுடைய மாற்றம். இப்போ உங்களுடைய 2ஆம் பாவத்திற்கு கேது வராரு. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா ராகு வராரு. இந்த 2 8 ரெண்டுலையுமே கேதுவும் ராகுவும் வர்றதுனால பொருளாதார வளர்ச்சிகள் இருந்தும் பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். குடும்பத்திலே இருக்கக்கூடிய சில சில சங்கடங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பித்து விடும். அடுத்ததாக முக்கியமாக குரு பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. அதாவது குரு பகவானினுடைய மாற்றம் கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் பாவத்துக்கு வராரு. 12இல் வரக்கூடிய குரு பகவான் விரய சனி அப்படின்னு பேர். அதனால அதிகப்படியான விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில விரயங்கள்ங்கிறது அனாவசிய செலவாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கடகராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா செலவுகளிலே கவனமாக இருக்கணும். ஒரு செலவு பண்றீங்களா, இந்த செலவு முக்கியமா செய்யணுமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு செய்யுங்க. அத்தியாவசிய செலவுகளை செய்யுங்க. அதே மாதிரி அதற்கு அடுத்ததாக வந்து உங்களுடைய தேவைக்கான செலவுகளை வச்சுக்கொள்ளுங்க.
அடுத்தபடியாக வந்து ஆடம்பரத்திற்கான செலவுகளை வச்சுங்க. அத்தியாவசிய செலவுகளுக்கு முதல் ப்ரியாரிட்டி கொடுங்க. அடுத்ததா உங்களுடைய தேவைகளுக்கான செலவுகளை வச்சுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தேவைகளுக்கு இந்த மாசம் செலவு செய்யணும் அப்படின்னா இதை அடுத்த மாசத்துக்கு தள்ளி போட முடியுமா, அடுத்த மாசம் செய்வோம் அப்படின்னு கொஞ்சம் அதை கேரி ஓவர் பண்ணி பாருங்க. அப்படின்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்து செலவுகளை குறைப்பது கடகராசிக்காரங்களுக்கு மிக மிக அவசியம். அதே மாதிரி பார்க்கும்போது சனி பகவானினுடைய மாற்றம் உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சை தருது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படியே மாறுறாருங்க. அவர் சரியா சொல்லணும், உங்களுடைய 9ஆம் பாவத்துக்கு வராரு. இது முன்னாடி சொன்ன மாதிரி தான் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி மாறுறாருங்க. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தருது. ஏன்னா உங்களுடைய 9ஆம் பாவத்துக்கு வராரு உங்களுடைய 7ஆம் அதிபதி. அந்த காலம்ங்கிறது கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணத்தை கூட்டி வைக்கும். கல்யாணம் ஆகி நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம் அப்படின்னா திரும்பியும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பை உற்பத்தி பண்ணி தரும். அதே மாதிரி கல்யாணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய 5ஆம் அதிபதியாக இருப்பவர் செவ்வாய் பகவான். அவர் ஒரு நல்ல சஞ்சாரத்துல இருக்கிறதுனால அதுவும் நல்ல ஒரு பலனாக குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு பெற்று தருதுங்க. சரி, இந்த வருடம் வந்து நீங்க முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது பார்வதி அன்னை வழிபாடு. முக்கியமாக பௌர்ணமி தினத்திலே கிரிவலம் செல்லுவது, மலை மீது குன்றின் மீது இருக்கக்கூடிய இறைவன் வழிபாடு, அது பெருமாளாக இருக்கலாம், அல்லது வந்து முருகராக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது எந்த சுவாமி இருந்தாலும் அந்த குன்றின் மீது இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து பாருங்க, வாழ்க்கையில நல்ல சுபிக்ஷங்கள் கிடைக்கும். சிவாய நமகா. இப்ப பாத்தீங்க அப்படின்னாங்க, நீங்க ஒரு விஷயத்த நீங்க அடிக்கடி நான் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். ஏன்னா பலரும் போன்ல என்கிட்ட கேட்கறாங்க, நிறைய பேர் வந்து நேர்லயே வந்து கேட்கறாங்க, சுவாமி நீங்க சொல்லும் போதெல்லாம் 2026 தான் சனி பயிற்சி, இந்த வருடம் சனி பயிற்சி கிடையாது, சனி பயிற்சி கிடையாதுன்னு சொல்றீங்க, 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ பல பேரும் இந்த சனி பயிற்சி நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது இப்போ சொல்லுவது எல்லாமே திருக்கணித முறைப்படியான ஒரு கணன பஞ்சாங்கம். இந்த திருக்கணித முறையான ஒரு விஷயத்துல இவங்க சொல்றாங்க. ஆனா முறைப்படி வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் இருக்கு இல்லைங்களா, அதுல இந்த வருடம் சனி பெயர்ச்சி கிடையவே கிடையாது. 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சிங்கிறதே நடக்குதுங்க. அதனால அதுதான் நாம் கொண்டாட வேண்டும். இப்போ உங்களுக்கு நல்லா இன்னொரு விஷயத்தையும் உடைச்சு சொல்றேன். சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக கஷேத்திரம் திருநள்ளாறு இல்லைங்களா.
அதே மாதிரி நவகிரகத்திற்குமான கோவில், சூரியனார் கோயிலாகட்டும், அதே திங்களூர் கோவில் ஆகட்டும், அதே போல வந்து ஆலங்குடி கோயில் ஆகட்டும், வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், திருவெண்காடு ஆகட்டும், அதே போல கஞ்சனூர் ஆகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம், கீழ பெரும்பள்ளம், திருவாரூர், திருவிடை மருதூர், அதே போல மயிலாடுதுறை, திரு நாகை காரோணம்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம் போன்ற பற்பலமான இந்த சப்தவிடங்க கஷேத்திரமாகட்டும் நிறைய கோவில்கள்ல சிவாலயங்களில் தோறும் எப்ப சனி பயிற்சி அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடம் அனுஷ்டிக்கல, அடுத்த வருடம். தமிழுக்குன்னு பார்த்தோம்னா இதே விசுவாச வருடம், ஆங்கிலத்துக்குன்னு பார்த்தோம்னா அடுத்த வருடம் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி அப்பத்தான் சனி பயிற்சி நடக்குது. அதனால அந்த சமயத்திலே நாமும் சனி பயிற்சியை அனுஷ்டிப்போம், சனி பகவானை வழிபாடு செய்வோம், வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். சிவாய நமக. இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பின்தொடருங்க. இந்த சேனலுடைய வளர்ச்சி உங்களுக்கு ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற்றுத்தரும். சிவாய நமக.